srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்ற பரிகாரத்தை முதலில் பார்க்கலாம். அதோடு இன்னைக்கு ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும்ன்றத பலனையும் சேர்த்து பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு செய்திகள் வருவதும், இது நாள் வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத விஷயங்களில் பல மாற்றங்கள், அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்கள், இல்லைன்னா வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு மன நிறைவை தரும். ஸோ இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் ஒரு சந்தோஷமும் பெருமையும் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பொருளாதார விஷயத்தில் இன்றைய நாளில் உங்களுக்கு வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். இந்த செலவுகள் நண்பர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் செலவு செய்யக்கூடியதாகவும் அமைகிறது. செலவுகள் இருந்த போதிலும் மனதிற்கு நிறைவு அதிகமாகவே இருக்கும். மேஷராசி நேயர்கள் இன்றைய நாளில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்தலாம். இன்று புதன்கிழமை மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வதும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் ஒரு சிலருக்கு இந்த பகல் நேரத்தில் இருக்கலாம். ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கலில் சற்று ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். மதியம் பகல் நேரத்திற்கு பிறகு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் இந்த பண விவகாரங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் தீர்வுகள் உண்டு. இன்றைய நாளில் புதிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த மனிதர்களின் சந்திப்பால் உங்களினுடைய அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். இன்று கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள். இன்றைய நாளில் மனதிற்கு நிறைவு. மாலை நேரத்தில் குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பதற்கும் மற்றும் ஆலய தரிசனங்களும் உங்களுக்கு நிம்மதியை தரும். மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. புதிய மனிதர்களின் சந்திப்பு வெற்றியை தருவதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் செய்யக்கூடிய யோகங்கள் அமையும். இன்று புதன்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பரிபூரணமான இறை அனுகிரகம் கிடைக்கும். இன்று மிதுன ராசி அன்பர்களில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்தில் அபிஷேகங்கள் செய்வதும் சிறப்பு. மேலும் புனர்பூசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று உங்களுக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இன்று திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் இந்த கடகராசி அன்பர்கள் பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. கருடன் மற்றும் ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி மாலை சாற்ற திருமண தோஷங்கள் தடையாக இருந்தவை விலகும். கடகராசி அன்பர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் தேவைக்கு உங்களினுடைய கடன் உதவிகளுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக அது நிறைவேறும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சிரமங்கள் மற்றும் மனக்கவலைகள் தீரும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சற்று செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களாலும் உறவினர்களாலும் இந்த செலவுகள் ஏற்படலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு சற்று சலசலப்பான ஒரு நாளாக அமைகிறது. ராசிநாதன் சூரியன் ராகு புதனுடன் சேர்ந்திருப்பதனால் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஒற்றை தலைவலி மற்றும் ஏற்கனவே நரம்பு பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அது சற்று அதிகரிக்கலாம். இன்றைய நாளில் புதன்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் சிம்மராசி நேயர்கள் இன்று காலை வேளையில் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. மாலை நேரத்தில் நரசிம்மரினுடைய வழிபாடோ அல்லது சக்கரத்தாழ்வாருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்வதனாலேயோ எதிரிகளின் தொல்லை மற்றும் கண்டத்தில் இருக்கக்கூடிய சனி, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இவற்றிற்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். இன்று கலைஞர்கள் மற்றும் கலை தொழில் சார்ந்த இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். புதிய உங்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றியும் கிடைக்கும். 7ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும் மற்றும் 7ஆம் இடத்தில் ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்றிருப்பதும் லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுத்தாலும் கூட சூரியன் ராகுவின் சஞ்சாரத்தினால் சில கிரக தோஷங்கள் ஏற்படலாம். ஆகவே இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நரசிம்மரினுடைய வழிபாடும் மற்றும் பள்ளி கொண்ட பெருமாளை வணங்குறது சிறப்பு. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று மனதில் சஞ்சலங்கள் ஏற்படலாம். புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் உங்களுக்கு மனதில் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்க வாய்ப்புள்ளது. புதிதாக கடனுதவி பெறுபவர்கள் மற்றும் புதிய கடன் முயற்சியால் புதிய நண்பர்களை சந்திப்பதை தவிர்க்கலாம். இவர்கள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்தி வைப்பது நல்லது. இன்று விநாயகரின் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று சந்திரன் உங்களுக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். மருத்துவ செலவுகள் குறையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள் தீர்ந்து இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். வேலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களில் இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மற்றும் நல்ல ஒரு தன லாபத்தையும் பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று விநாயக பெருமான் ஆலயத்தில் அரிசி வெல்லம் தானம் செய்வது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பழைய நண்பர்களின் சந்திப்பு இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த நண்பர்களின் சந்திப்பு உங்களினுடைய பழைய நினைவுகளை பேசுவது மனதிற்கு ஆறுதலை தந்தாலும் கூட இவர்களினுடைய ஒரு நட்பு மற்றும் இன்றைய நாளில் இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரலாம். பண உதவி செய்வதும் மற்றும் பண விவகாரங்களிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த மனக்கவலைகள் மற்றும் தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் மாற வழி பிறக்கும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் இந்த சேர்க்கை சகோதர சகோதரிகளிடத்தில் மனஸ்தாபங்கள் வரலாம். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளின் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்றைய நாளில் தீர்வுகள் கிடைக்கும். பாக்யநாதன் சூரியன் ராகுடன் சேர்ந்திருப்பதனால் தனுசு ராசி நேயர்கள் அன்னதானங்கள் செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், இன்று சந்திரன் மகரத்தில் சஞ்சாரம் செய்வது திருவோண நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. பெருமாள் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யலாம். இன்று பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல் செய்து நெய்வேத்தியம் செய்து அதை தானம் செய்வதும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் பார்க்கலாம். ராசிநாதன் சனி பகவான் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கும் அவ்வப்போது. இருந்த போதிலும் இன்று பெரிதளவுக்கு மனதில் உங்களுக்கு பாரமோ அல்லது சஞ்சலங்களோ இருக்காது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சின்ன சின்ன மனக்குறைகளை கொடுக்கும். கணவன் மனைவி விவகாரத்திலையும் வியாபார விஷயத்திலையும். ஆகவே இன்று காலை வேளையில் பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. இன்று சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் விரய செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்களும் அதிகம் இருக்கலாம். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வளர்ந்த குழந்தைகளால் சில பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்பட்டு பிள்ளைகளிடத்தில் வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படும். இன்று குடும்ப ஒற்றுமைக்காக கிருஷ்ணர் ஆலய வழிபாடு சிறந்தது. ஆலயத்தில் துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம்.
மீனராசி நேயர்கள், ராசியில் மொத்தம் 4 கிரக சேர்க்கைகள் உள்ளன. ஆகவே மீனராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படும். சூரியன் ராகு புதன் இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒற்றை தலைவலியோ அல்லது கண் வலி, பல்வலி இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்கனவே இருப்பவர்களுக்கும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். பண விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இருந்த போதிலும் சந்திரன் லாபத்தில் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சற்று மனதிற்கு ஆறுதலாக அமையும். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது. பெருமாள் ஆலயத்தில் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றுவது இன்று உங்கள் மனக்குறையை தீர்க்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். வரக்கூடிய இந்த குரோதி ஆண்டில் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இன்றைய பொது தகவலில் பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் குறிப்பாக ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏறுமுகத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆடி, ஆவணி மற்றும் புரட்டாசி ஆகிய மாதங்களில் இவர்களுக்கு பணியிடத்தில் நல்ல சிறப்பு பலன்கள் காத்திருக்கிறது. உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேரும். அது மட்டும் அல்லாமல் அங்கீகாரங்கள் பெற்று நல்ல விருதுகள் வாங்கக்கூடிய அளவிற்கு உங்களினுடைய தொழில் சிறப்பு மற்றும் உங்களினுடைய அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உயர்வை பெறலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். இருந்த போதிலும் இவர்களினுடைய இந்த சூரியனினுடைய சஞ்சாரம் ஒவ்வொரு மாதமும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய காலத்தில் இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கலாம். நடுத்தர வயதில் இருப்பவர்களுக்கு இந்த ராகு தசை நடக்கக்கூடியவர்களுக்கு சற்று மனதில் மாற்றங்களும் சட்டுன்னு ஒரு இம்பல்சிவ் டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உருவாகலாம். நல்ல வேலையில் இருப்பாங்க. இந்த சனி 10ஆம் இடத்துல இருக்கு பார்த்தீங்களா, எனக்கு வேண்டாம், என்னை வந்து எப்படின்னு சொல்லி இப்படி கேட்டுட்டாங்க, கேள்வி கேட்டாங்கன்னு வீட்லேயும் கேட்காம யார்கிட்டையும் கேட்காம சில பேர் ரிசைன் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இம்பல்சிவ் டெசிஷன்ஸ் இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறவங்க அட்வைஸ் பண்ணுங்கள். 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு அந்த ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும். ஸோ புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறாங்க இருக்காதுன்னு நினைக்காதீங்க, அது இதை விட மோசமாக இருக்கும். ஸோ கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் வேலை விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அவங்கள விட. ஸோ என்னடா ரிஷபராசிக்கு சொன்னாங்களே நமக்கு இப்படி இருக்கே அப்படிங்கிற மன வருத்தம் வேண்டாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், காதல் திருமணங்கள் கைகூடும். சுக்கிரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு நன்றாக இருப்பதனால், ராசிநாதன் பலம் பெற்று இருப்பதனால் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு குரோதி வருடத்தில் பணப்புழக்கங்கள் அதிகமாகும். அதே சமயத்தில் திருமண விஷயத்திலையும் நீங்கள் நினைத்தது போல் நிறைவேறும். பிள்ளைகளுக்கு திருமணமாகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். அலுவலகம் மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன அமைதியும் மன சாந்தியும் ஏற்படும்.
நீங்கள் இந்த வருடம் ஒரு ஆலயம் சென்று வழிபாடு செய்யணும், இல்லை இந்த குரோதி வருடத்தில் இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. ஸோ தாயார் இருக்கக்கூடிய ஆலயங்கள், முக்கியமாக இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் போகலாம். திவ்ய தேசங்கள் எல்லாம் போய் நீங்கள் தாயாருக்கு சிறப்பான அபிஷேகங்களோ இல்லை தாயாருக்கு புடவை வாங்கி சாத்துறதோ இந்த வருடத்தில் நீங்கள் ஒரு குரோதி ஆண்டினுடைய ஒரு குறிக்கோளாகவே நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். ஸோ உங்கள் செல்வ வளமும் கூடும், தாயாரின் அனுகிரகத்தால் குடும்பத்தில் நலமும் வரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.